M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income, life time free stay at resort, முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு தேர்வில் அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்களுக்கு இரண்டாவது முறையாக இரண்டாவது வாரமாக தொடர்ந்து நலத்திட்டங்களையும் பரிசு பொருட்களையும் கொடுத்து கொண்டிருக்காரு. இந்த நிகழ்வில் அவர் பேசிய பேச்சுக்கள் மிகப்பெரிய அளவில் வைரலாக மாறி இருக்கிறது. கடந்த வாரம் அவர் பேசும்போது தமிழ்நாட்டுல போதைப் பொருள் வந்து அதிகமாயிருச்சு, அதை மாநில அரசு தவ தடுக்க தவறிடுச்சு, இளைஞர்கள் இந்த போதைப் பொருள் பழக்கத்துக்கு ஆட்படக்கூடாது, தற்காலிக போதைக்கு நீங்க போகாதீங்க அப்படின்னு சொல்லி போதை ஒழிப்பு குறித்து பேசியிருந்தாரு. உண்மையிலே இது வரவேற்கத்தக்க ஒரு பேச்சு. ஏன்னா இன்றைக்கு இருக்க இளைய தலைமுறை மாணவர்கள் அதிகமாக போதைப் பொருளுக்கு ஆட்பட்டிருக்காங்க அப்படிங்கிற அந்த செய்தியின் அடிப்படையில விஜய் அவர்கள் வந்து ஒரு நல்லெண்ணத்துல சொன்னார். போன வாரம் போதை ஒழிப்புனா இந்த வாரம் நீட் ஒழிப்பு குறித்து பேசியிருக்காரு. அவர் பேசும்போதே நான் இன்னைக்கு என்ன பேச போறேன்னு நீங்க எல்லாருமே எதிர் யோசிச்சிருப்பீங்க, எல்லாருக்குமே தெரியும் நீட் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நீட்டுடைய பிரச்சனை என்ன, அதற்கான தீர்வு என்ன, அதற்கான இடைக்கால தீர்வு என்ன என்பதை மிக தெளிவாக மிக அழகாக ஒரு ஆறு நிமிடத்துல ஒட்டுமொத்தமான நீட்டு பிரச்சனைய எல்லாருக்கும் புரியும்படி, எளிய மனிதர்களுக்கும் புரியும்படி, அதே போல இந்தியாவுடைய பிரதமருக்கும் புரியும்படி தெளிவா சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு விஜய் அவர்கள் பேசிய இதுவரைக்கும் ஒரு பொலிட்டிக்கலா இல்ல சினிமாவா அவர் பேசிய பேச்சுக்கள்ல ஒரு ஆகச்சிறந்த பேச்சா இந்த பேச்சு சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கு சமூகம் பார்த்து கொண்டிருக்கிற மிக முக்கியமான பிரச்சனை, இந்தியா முழுமைக்கும் ரெண்டு கோடி மாணவர்கள் இந்த நீட் தேர்வால பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்றாங்க. ராகுல் காந்தி கூட பாராளுமன்றத்தில் இது குறித்து பேசியிருந்தார். தமிழ்நாட்டுக்கு கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த நீட் தேர்வால தேர்ச்சி ஆகி இந்த சரியான மருத்துவர்கள் இடம் கிடைக்காம அவங்க மரணம் அடைஞ்சிட்டாங்க. அனிதா தொடங்கி தனுஷ், கனிமொழி, இப்படி பல மாணவர்கள் வந்து மாணவிகள் மரணம் அடைஞ்சிருக்காங்க. அதை மனசுல வச்சுக்கிட்டு தான் விஜய் பேசினாரு. விஜய் பேசும்போது சொன்னதுல மிக முக்கியமானது, இந்த நீட் தேர்வு என்பது தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மாணவருடைய கல்வி உரிமைக்கு எதிரானதுன்னாரு. அது என்ன தாழ்த்தப்பட்ட ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மாணவருடைய கல்வி உரிமைக்கு எதிரானது? அப்போ உயர் சாதிகளுக்கான அவங்களுக்கு எதிரானது இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? உண்மையிலே இல்லை. பணம் படைத்தவர்கள், உயர் சமூகத்தை சார்ந்தவர்கள், ஒரு மருத்துவருடைய மகன், ஒரு பொறியாளருடைய மகன், அது நீட் கோச்சிங் சென்டர்ல படிச்சு அவனால வந்து நீட் தேர்வு எழுதி பாஸ் ஆகி உள்ள போயிட முடியுது. ஆனா ஒரு சாதாரண கிராமத்திலிருந்து வரக்கூடிய ஒருத்தன், ஒரு அரசு பள்ளியில படிச்சு வரக்கூடிய ஒருத்தன், மருத்துவ கனவோடு இருக்கக்கூடிய ஒருத்தன் இந்த நீட் தேர்வை எழுத முடியல, நீட் கோச்சிங் சென்டருக்கு போக முடியல, அதுல அவன் மனம் உடைஞ்சு இறந்து போறான். அதைத்தான் விஜய் அவர்கள் சொன்னாங்க, இது வெறும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களுடைய கல்வி உரிமைக்கு எதிரானது மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய மாநில உரிமைக்கும் எதிரானது. ஒரு மாநில கல்வி முறையில படிச்சுட்டு, ஒரு சமச்சீர் கல்வி திட்டத்துல படிச்சுட்டு, பாடத்திட்டத்துல படிச்சுட்டு அவன் நீட் தேர்வை இந்த என்சிஆர்டி என்று அழைக்கப்படுகிற National Council of Educational Research and Training அந்த கல்வி திட்டத்துல போய் அவன் பரீட்சை எழுதும் பொழுது அவனால் அந்த தேர்வை எழுத முடியல. அப்ப இது ஒட்டுமொத்தமான இந்தியாவுடைய பன்முகத்தன்மைக்கு எதிரானது. பன்முகத்தன்மை என்பது அது ஆபத்து கிடையாது, அது பலவீனம் கிடையாது, அது பலம் அப்படின்னு விஜய் அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க.
இந்த நீட்டுன்றது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவ மாணவிகள், குறிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்த இந்த மாணவ மாணவிகள் எல்லாருமே ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்கன்றது தான் ஒரு சத்தியமான ஒரு உண்மை.
அதே போல விஜய் அவர்கள் சொல்லும்போது ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு கல்வி முறை இருக்கணும், அந்த மாநிலத்திற்கென்று தனித்தன்மை இருக்கிறது, அந்த மாதிரியான பாடத்திட்டங்கள் இருக்கணும், அதுல இருந்து தான் கேள்வி கேட்டப்படணும். இப்போ ஒரு சாதாரண கிராமங்கள்ல ஒரு உடற்பயிற்சி கூடத்துல பயிற்சி செஞ்சுட்டு ஒருத்தர் இருக்கிறான், ஒரு கூழு கம்பங்கூழு இதெல்லாம் குடிச்சிட்டு ஒருத்தர் இருக்கிறான். ஒருத்தனுக்கு வந்து புரோட்டீனா கொடுத்து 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 ஒருத்தனை உருவாக்குறாங்க. நல்ல ஒரு ஜிம்ல வச்சு ட்ரெயின் பண்ணி கோச் பண்ணி ஒருத்தனை உருவாக்குறாங்க. பழைய சோறு குடிச்சு விடுறான், பழைய சோறு ஆரோக்கியம் தான். ஆனா ஒருத்தனை ப்ராடக்ட் பண்ணி உருவாக்கி கொண்டு வரதுக்குணும் ஒருத்தனுக்கு பழைய சோறு இல்ல வந்து காலையில சோறு போடாம, இல்ல வந்து அவனுக்கு வந்து மூணு வேளையும் பட்னியா போட்டு அவனுக்கு உணவே கொடுக்காம இருக்கிற ஒருத்தனை கொண்டு வந்து நல்ல ஆரோக்கியமா இருக்கிற ஒருத்தனோட போட்டி போட விட்டா அது எப்படி சரியான போட்டியா இருக்க முடியும்? ஒருத்தருக்கு பட்னியா போட்டு ஒருத்தனை கொண்டு வரீங்க, இன்னொருத்தருக்கு நல்ல புஷ்டியான உணவை கொடுக்குறீங்க, ரெண்டு பேரும் மோதிக்கொள்ளுங்க மோதிக்கொள்ளுன்னு சொல்லிட்டு அந்த புஷ்டியா இருக்கிறவன் ஜெயிச்சுட்டான்னு அறிவிக்கிறது எந்த மாதிரியான போட்டியா இருக்க முடியும்? நீங்க மாநில கல்வியில படிச்சுட்டு வர்ற ஒருத்தனுக்கு மாநில கல்வியிலிருந்து தான் நீங்க கேட்கணும். ஒரு ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, தினத்தந்தி தினமலரா ஒருத்தர் படிச்சுட்டு இருக்காரு, ஒருத்தர் Hindu, Indian Express, Times of India படிச்சுட்டு இருக்காரு. நீங்க ரெண்டு பேரையும் தேர்வு எழுத வச்சுட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியால இருந்து கேள்வி கேட்டா தினத்தந்தி படிச்ச ஒருத்தருக்கு எப்படி எழுத முடியும்? ரெண்டு பேருக்கும் ஒண்ணு ஈக்குவலான புத்தகத்தை கொடுத்து படி பேப்பர் கொடுத்து படிக்க வைக்கணும், இல்ல இவனுக்கு இதுல இருந்து கேள்வி கேட்கணும், அவனுக்கு அதுல இருந்து கேள்வி கேட்கணும். இப்போ தமிழ்நாட்டு பாடத்திட்டத்தை படிக்கிறவனுக்கு தமிழ்நாட்டு பாடத்திட்டத்திலிருந்து கேள்வி கேட்டா மட்டும்தான் அவனால எழுத முடியும். ஆனா நீங்க நீட்டுங்கிற பேர்ல ஒரே நாடு, ஒரே பாடத்திட்டம், ஒரே தேர்வு என்ற முறையில நீங்க அதுல இருந்து நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா எப்படி அவனால் தேர்ச்சி படைய முடியும் என்பதை தான் விஜய் மிக சிறப்பாக சொல்லியிருக்காரு.
இதில் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, மாநில மொழியில் படிச்சுட்டு ஸ்டேட் சிலபஸில் படிச்சுட்டு என்சிஇஆர்டி சிலபஸில் வந்து தேர்வு வச்சா அது எப்படிங்க? அதுவும் கிராமப்புறத்தில் இருக்கிற மாணவ மாணவிகள், அதுவும் அவங்களுடைய மருத்துவ படிப்புக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது எவ்வளோ ஒரு கடினமான ஒரு விஷயம்னு.
இந்த நீட் குறித்து பல தலைவர்கள் பேசியிருக்காங்க, பல அரசியல் கட்சிகள் பேசியிருக்கிறது, பல பொதுநல ஆர்வலர்கள் பேசியிருக்காங்க, பல கல்வியாளர்கள் பேசியிருக்காங்க, பல சமூக ஆர்வலர்கள் பேசியிருக்காங்க. ஆனா விஜய் அவர்கள் அட்ரஸ் பண்ண அந்த பிரச்சனை என்ன, மாணவர்களுக்கு எளிய முறையில புரியும்படி பேசினார். அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்க ஒரு பொதுவா இருக்கக்கூடிய ஒருத்தர், ஒரு சமூகத்துல ஒரு அறியப்பட்ட நபரு, உடனடியா பேசினா ரீச் ஆகிற இடத்துல கூடிய ஒருத்தர் ஒரு சமூக பார்வையை வந்து வெறும் கிரிட்டிசைஸ் பண்ணணும், சர்க்காஸ்டிக்கா பேசணுங்கிறதுக்காக மட்டும் பேசல. விஜய் அவர்கள் நீட்டுக்கான பிரச்சனை, நீட்டால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, இந்த பிரச்சனை ஏன் முதல்ல வந்துச்சுன்னு பேசினார். கல்வி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு வரைக்கும் மாநில பட்டியல் இருந்துச்சு, இப்பொழுது பொதுப்பட்டியலுக்கு மாறுகிறது, ஒன்றிய அரசு அதை மாற்றி இருக்கிறது. என்றைக்கு பொதுப்பட்டியலுக்கு கல்வி மாறியதோ அந்த அதுக்கு பிறகுதான் இந்த இந்த பிரச்சனை ஆரம்பித்திருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதான் உண்மை. அதே போல இதுக்கான தீர்வாக விஜய் சொல்லும் பொழுது அது கிரிட்டிசைஸ் பண்ணாம அதுக்கான தீர்வு சொல்றாரு. அப்போ கல்வியை பொதுப்பட்டியலிருந்து, ஒன்றிய அரசு பட்டியலிருந்து மாநில பட்டியல் கொண்டு வரணும். கல்வியை மட்டுமல்ல, கல்வி, சுகாதாரம் இந்த இரண்டையும் கொண்டு வரணும். இத உடனடியாக கொண்டு வர முடியல கூட சிறப்பு பொதுப்பட்டியல் கொண்டு வந்து அதுல நீங்க கல்வி சுகாதாரத்தை கொண்டு வந்து அந்த மாநில மக்களுக்கான உரிமையை வழங்க வேண்டும். இதுல நான் மிக முக்கியமாக விஜய் அவர்கள் குறிப்பிட்டது, நீட் தேர்வுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த தீர்மானத்தை நான் முழு மனதோடு ஆதரிக்கிறேன். இந்த தீர்மானத்தை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய கோரிக்கையாக ஏற்றுக்கொண்டு மத்திய அரசு, ஒன்றிய அரசு நிறைவேற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையும் விஜய் அவர்கள் வச்சிருக்காரு. அதே போல இந்த நீட் இந்த சிறப்பு பொதுப்பட்டியலுக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு கொண்டு வரணும். ஆனா சில பேர் இதை வந்து நடத்த மாட்டாங்க, அதுக்கு நடத்த விட மாட்டாங்க. நடத்தணுங்கிறது ஆசை, ஆனா நடத்த மாட்டாங்கன்னு சொல்லி ஒரு குத்தும் குத்துனாரு. அவர் பேசினா அது மிகப்பெரிய அளவுல ரீச் ஆகும் அப்படின்னு அவருக்கு தெரியும். அதே போல அது சர்ச்சையாக மாறும் என்றும் தெரியும். இது அவருடைய பொது வாழ்க்கைக்கும் திரை வாழ்க்கைக்கும் பிரச்சனையா கூட மாறலாம். உடனடியாக தமிழிசை சவுந்தரராஜன் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, மாணவர்களுடைய மனதை வந்து விஜய் கெடுக்கிறாரு, சாதாரண அரசியல்வாதிகள் போல விஜய் நடந்து கொள்றாரு, அட்டென்ஷன் சீக்கிங் பண்றாரு அப்படின்னு உடனடியாக எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. பாஜக ஏற்கனவே விஜய் அவர்களை தனிப்பட்ட தாக்குதல்களை கடந்த ஐந்தாண்டு காலமாக செய்து கொண்டிருக்காங்க. விஜய் அவர்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அரசியலையுமே ஒவ்வொரு பேச்சையுமே பாஜக நேரடி விமர்சனம் செய்கிறது. அப்ப இப்ப அவர் அவர் அட்ரஸ் பண்ணிருக்கிற எடுத்துக்கிற பிரச்சனை வந்து மிக முக்கியமான பிரச்சனை. ஏன்னா இது ஒட்டுமொத்தமான இந்தியாவுக்கான பிரச்சனை. இப்ப கடந்த முறை அவர் பேசியது, இந்த கடந்த காலங்களில் பேசியது தமிழ்நாட்டு மக்களுக்கான பிரச்சனை. ஆனா இந்த முறை அவர் பேசியிருப்பது ஒட்டுமொத்தமான இந்திய மாணவர்களுக்கான பிரச்சனை. ஏன்னா நமக்கு தெரிஞ்சுதான் அனிதா, நமக்கு தெரிஞ்சுதான் சேலத்துல ஒரு தனுஷ், நமக்கு தெரிஞ்சுதான் அரியலூர்ல இன்னொரு கனிமொழி. ஆனா இந்தியா முழுமைக்கும் இந்த கல்வி ஆஹ் நீட்டு இல்ல இந்த தேர்வு முறை, இதனால இந்த ஐந்து ஆண்டுகள பன்னெண்டாயிரம் மாணவர்கள் தற்கொலை செய்திருக்காங்க என்கிற ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது. அதுல நீட்டால் பாதிக்கப்பட்டவங்களும் இருக்காங்க. நிறைய க பள்ளிக்கூடங்கள்ல கல்லூரிகள்ல படிக்க முடியாம அழுத்தத்தால இறந்து போன எத்தனையோ மாணவர் இருக்காங்க. அப்ப அந்த தற்கொலைகள் தடுக்கப்படணும். அதையும் விஜய் சொல்லியிருக்காரு. நீட்டு, அந்த நீட்டால் ஏற்பட்ட பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கான தீர்வு, அதை எல்லாவற்றையும் தாண்டி மாணவர்களுக்கு உலகம் ரொம்ப பெருசு, நம்ம வந்து நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு learning is fun, educational is celebration. ஒரு கல்விங்கிறது ஒரு கொண்டாட்டமா இருக்கணும். ஆனா அந்த கொண்டாட்டமா இருக்கக்கூடிய கல்வி இன்னைக்கு மாறி இருக்கிறது என்பதை அவர் நேரடியா எந்த நெகட்டிவ் தாட்டும் போடல, எந்த எந்த விதமான எதிர்மறை கருத்துக்களையும் சொல்லாம நீங்க தற்கொலை பண்ணிக்காதீங்க, நீங்க துவண்டு போயிடாதீங்க, நீங்க சோர்வடைஞ்சிடாதீங்க அப்படிங்கிற எதிர்மறை கருத்துக்களை கூட சொல்லாம ஒரு எஜுகேஷன் வந்து செலிப்ரேஷனா இருக்கணும், அதனால நீங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி படிங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காதீங்க, அதே போல வந்து உலகம் ரொம்ப பெருசு, கடவுள் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கலன்னா இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்திருக்காங்க, பெஸ்டான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கான காத்திருக்கிறது, அதனால நிறைய தேடுங்க. கடந்த முறை அதை சொன்னாரு, உங்களுடைய அப்பா அம்மா, உங்க டீச்சர்ஸ், உங்களுடைய வெல்விஷர்ஸ், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், இவங்கெல்லாம் கேட்டு உங்களுக்கான நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, ஏன் பொலிட்டிக்கல கூட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்க எடுத்துக்கோங்க, நல்ல தலைவர்கள் நாட்டுக்கு தேவைப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப இந்த நல்ல தலைவர்கள் இல்லையா அப்படிங்கிற விமர்சனம் கூட கூட எழுந்தது. ஆனால் இப்பொழுது நல்ல தலைவர்களாக அரசியலுக்கு வாங்கன்னு சொன்ன விஜய் அவர்கள் இப்பொழுது நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, அது குறித்து தேடுங்கள், ஒரு இடத்துல போய் குவியாதீங்க அப்படிங்கிற கருத்தையும் இன்னைக்கு மாணவர்கள் வந்து ஒரு நீட்டால நீட் தேர்வுல வந்து நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வுக்கான ரகசியம் எங்க கிட்ட இருக்கு, நான் நீட்டை ஒழிப்பேன் அப்படிலாம் விஜய் சொல்லல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான் முதலமைச்சர் ஆனவனே நீட்டை ஒழிச்சிடுறேன், எங்களுக்கான எங்ககிட்ட நீ ஓட்டு போடுங்க அப்படின்னு கூட அவர் கேட்கல. நீட்டுக்கான ரகசியம் எங்க இருக்குன்னு சொல்லல, மக்களை மாணவர்களை ஏமாத்தல. அவர் மாநில அரசுக்கு ஒன்றிய அரசுக்கான கோரிக்கை வைக்கிறார். கல்வியை நீங்க பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியல் கொண்டு வரலாம், இல்ல நீங்க ஒரு அரசியலமைப்பு சட்டத்திலேயே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்க, அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி சிறப்பு பொதுப்பட்டியலை உருவாக்கி அதுல கல்வி சுகாதாரத்தை கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு கூடுதலாக சொன்னார். உண்மையில நான் வியந்து போயிட்டேன். விஜய் அவர்கள் வந்து இந்த அரசியலை எவ்வளவு உத்து நோக்கிறார் அப்படின்னு நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. ரொம்ப தெளிவான ஒரு ஆகச்சிறந்த ஒரு லீடருக்கான உரையா இருந்தது. லீடர் தாண்டி ஒரு சிறந்த கல்வியாளருக்கான உரையா இருந்தது, ஒரு நல்ல தலைவனுக்கான உரையா இருந்தது. அதுல மிக முக்கியமா அவர் குறிப்பிட்டது, இந்த நீட் தேர்வுல மத்திய அரசுடைய ஒன்றிய அரசுடைய எய்ம்ஸ் இருக்கிறது, ஜிப்மர் போன்ற மருத்துவமனைகள் இருக்கிறது, அதுல உள்ள மருத்துவர்களுக்கு வேணும்னா நீங்க நீட் தேர்வு நடத்திக்கோங்க. ஆனால் மாநில அளவிலான மருத்துவமனைகளை பயிலக்கூடிய மருத்துவர்களுக்கு நீட் தேர்வு தேவை இல்லை என்பதை மா அவரும் சொல்றாரு. அவர் சொன்னது மட்டும் இல்லாம இன்னைக்கு நீட் மீதான நம்பகத்தன்மையே மக்களுக்கு கேள்விக்குறியா இருக்கிறது. கடந்த மாதம் மே மாதம் ஐந்தாம் தேதி நடந்த அந்த தேர்வு முடிவுகள்ல நீட் மீது பல குளறுபடிகள் இருப்பது இருப்பதாக மக்கள் சொல்றாங்க. அதனால இப்ப நீட்டே நாடு முழுக்க தேவையில்லைன்னு சொல்லி மக்கள் உணர ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமான நீட்டுக்கான ஒரு பூட்டை போட்டிருக்காரு விஜய்.
நீட்டு விலக்கு தான் வந்து இதுக்கு உடனடி தீர்வு. நீட்டு ரத்து கோரி தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்திருக்கிற அந்த தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். இதுக்கு நிரந்தர தீர்வு தான் என்ன அப்படின்னா, அந்த கல்வி வந்து பொது பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும். ஒருவேளை ஒருவேளை அதில் ஏதாவது சிக்கல்கள் இருக்கு அப்படின்னா ஒரு இடைக்கால தீர்வா இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி ஒரு ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட், சிறப்பு பொது பட்டியல் அப்படின்னு ஒன்று உருவாக்கி அதில் கல்வி மற்றும் சுகாதாரத்தை அதில் சேர்க்கணும்.
கலையும் இலக்கியமும் மக்களுக்கானு சொல்லுவாங்க. அதை விஜய் அவர்கள் சரியா பயன்படுத்துறாரு. ஒரு திரைக்கலையிலுடைய புகழ்பெற்ற நடிகரோ, ஒரு இலக்கியவாதியோ, ஒரு பேச்சாளரோ, ஒரு நல்ல பாடலாசிரியரோ, இல்லை வந்து ஒரு பாடகரோ, சமூகத்துல அறியப்பட்ட நபர்கள், அந்த சமூகத்தால் வளரக்கூடியவர்கள். இப்போ ஒரு திரையரங்குல வாங்கக்கூடிய பய டிக்கெட் இருந்துதான் ஒரு நடிகனுடைய புகழ் உயர்கிறது, அவனுடைய பொருளாதாரம் உயர்கிறது. அவன் வாங்குற நூறு கோடி சம்பளம் வந்து அந்த மக்கள் கொடுக்கிற டிக்கெட் காசு, அதை அந்த மக்களுக்கு எப்படி அவன் திருப்பி கொடுக்குறான்? பணமா திருப்பி கொடுக்க தேவையில்லை. அவன் அந்த மக்கள் படுகிற பிரச்சனைகளுக்கு ஒரு தனி மனிதனாக நின்று குரல் கொடுப்பதுதான் உண்மையிலே அந்த மக்கள் அவனை கைத்தட்டுவதற்கும் விசிலடிப்பதற்கும் அவனுக்கு பாலாபிஷேகம் பண்ணி கட் அவுட் வச்சு கொண்டாடுவதற்குமான மிகச்சிறந்த நன்றி கடனாக இருக்க முடியும். அப்படி எம்ஜிஆர் அவர்கள் இருந்தார். எம்ஜிஆர் அவர் தன் சம்பாதித்த பணத்தை அந்த மக்களுக்கே திருப்பி கொடுக்குன்னு சொல்லி ஏதோ ஒரு வகையில அந்த மக்களுக்காக பங்களிப்பு நிகழ்த்தினார். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மீது விமர்சனங்கள் இருந்தாலும் கூட தன்னுடைய அரசியலுக்கு அவங்க வந்து அதிகாரத்துக்கு வந்து ஏதோ ஒரு வகையில இடஒதுக்கீட்டுல அவங்களுடைய பங்களிப்பு இருக்கிறது. பல்வேறு காவிரியில் ஆரம்பிச்சு பல்வேறு விஷயங்கள் அவங்களுடைய பங்களிப்பு இருக்கிறது. அப்படி ஏதோ ஒண்ணு செஞ்சாங்க. அப்படி விஜய் அவர்கள் இந்த காலத்தை இன்னும் அதிகாரத்துக்கு வரல, அவர் கட்சி அறிவிக்கல, மாநாடு போடல, அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனா இன்னைக்கு உச்சபட்சத்துல இருக்கும்போது நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர் ஒட்டுமொத்தமான நாடு பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனையை தெளிவா அட்ரஸ் பண்றதுக்கு, இப்ப நீட்டு நான் வந்து எதுக்குறேன் அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டு போறது இல்ல, இல்ல நீட்டு தேர்வு வேண்டான்னு சொல்றது இல்ல, நீட் என்பது மாநில அரசுக்கு எதிரானதுன்னு சொல்றது இல்ல, நீட் என்பது ஒன்றிய அரசுடைய அடக்குமுறைன்னு சொல்றது இல்ல, சும்மா சொல்லிட்டு போகாம அது குறித்த மிக தெளிந்த பார்வை, ஒரு ஆழ்ந்த பார்வை, இது ஒட்டுமொத்தமான கல்வி உரிமைக்கு எதிரானது என்கிற அந்த கோட்பாடு என்பது உண்மையிலே மிகப்பெரிய விஷயம். அதுவும் நடிகர் விஜய் போன்றவருடைய வாயிலிருந்து இந்த வார்த்தைகள் வருகிற பொழுது அதனுடைய வீரியமும் தாக்கமும் பல மடங்கு இருக்கும்.
இப்போ போன மே மாதம் அஞ்சாம் தேதி அந்த நீட் எக்ஸாம்லாம் நடந்துச்சு. அதில் சில குளறுபடிகள்லாம் நடந்ததா நம்ம நிறைய அந்த செய்திகள்லாம் பார்த்தோம், படித்தோம் இல்லையா? அதுக்கப்புறமே என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நீட் தேர்வுக்கு மேலே இருக்கிற அந்த நம்பகத்தன்மையை வந்து மக்கள் மத்தியில் சுத்தமாக போயிடுச்சு. இனிமேல் நாடு முழுக்க அந்த நீட் தேர்வே தேவையில்லை அப்படிங்கிறத இந்த செய்திகள் மூலிமா நாம் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம்.
அப்படி மாணவர்கள்ட்ட பேசும்போது அவருடைய உடல் மொழி, அவருடைய அந்த அந்த வாய்ஸ் டோன் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஒரு மென்மையான டோன் தான். ஏன்னா விஜய் வந்து ஆக்ரோஷமா பேசக்கூடிய ஆள் கிடையாது, மென்மையான டோன். ஆனா மென்மையான டோன்ல ஆழ்ந்த கருத்துக்களை, ஏன்னா பேசுறவங்க வந்து ஒரு பதினாறு வயசு பதினேழு வயது மாணவர்கள், அந்த மாணவர்களுக்கு புரியுற மாதிரி, அவங்க பெற்றோர்களுக்கும் புரியுற மாதிரி, அரசியல்வாதிகளுக்கும் புரியுற மாதிரி, நாட்டினுடைய முக்கியமான தலைவர்களுக்கும் புரியுற மாதிரி எல் ரொம்ப எளிமையாகவும் ஆழ்ந்த கருத்துக்களோடும் இந்த நீட் குறித்து அவர் பேசியிருக்காருன்னு நான் பாக்குறேன். இது விஜய் அவருடைய மிகச்சிறந்த ஒரு அரசியல் புரிதலை காட்டுகிறது. அதை எல்லாவற்றையும் தாண்டி கடைசி ரெண்டு நிமிஷம், மொத்தம் ஒரு எட்டு நிமிஷம் பேச்சுல ஒரு அஞ்சு நிமிஷம் நீட்டு, கடைசி ரெண்டு நிமிஷம் மாணவர்களுக்கான ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுத்திருக்காரு. நீங்கள் அடுத்த தலைமுறை எப்படி படிக்கணும், எதை படிக்கணும், எதை நோக்கி படிக்கணும், சோர்வடையாதீங்க, தோல்வி அடைஞ்சிடாதீங்க, துவன்றாதீங்க, உங்களுக்கான உலகம் பெருசுன்னு சொல்லியிருக்காரு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.